Stv Bakthi channel அவர்கள் இந்த வருடம் 20வது வருடத்திலே அடியெடுத்து வைக்கிறார்கள். இந்த கைங்கரியமானது, பகவானை குறித்து அவர்கள் செய்யும் கைங்கரியமானது பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று பெரிய பெருமாளையும் பெரிய பிராட்டியும் பிரார்த்தித்து, இந்த அத்யயன உற்சவம் அப்படின்னா என்ன, இது என்னவாக இருந்தது, எப்படி தமிழுக்கென்ற உற்சவமாக மாறியது, பிறகு 10 நாள் உற்சவமாக இருந்த இந்த வைகுந்த ஏகாதசி உற்சவம் 20 நாளாக எப்படி மாறியது, இது எப்படி பகல்பத்து ராப்பத்தாக பிரிக்கப்பட்டது என்பதை சற்று விவரணமாக பார்க்கலாம். பொதுவாக அத்தியனம் என்றால் சொல்லுதல் அப்படின்னு அர்த்தம். அனத்தியனம் என்றால் சொல்லாமல் இருத்தல் அப்படின்னு அர்த்தம். எவற்றை சொல்லுதல், எவற்றை சொல்லாமல் இருத்தல்? ஆழ்வார்களுடைய தீந்தமிழ், பைந்தமிழ், செந்தமிழ் என்று சொல்லக்கூடிய திவ்ய பிரபந்தங்கள், அருளிச்செயல் சொல்லக்கூடிய 4000 திவ்ய பிரபந்தங்களை ஓதும் வண்ணமாகவே இந்த வைகுந்த ஏகாதசி பெருவிழா தமிழுக்குன்னு ஏற்பட்டதான ஒரு பெருமையை சொல்லும் வண்ணமாகவே இந்த ஏகாதசி பெருவிழா 20 நாட்கள் நடக்கின்றது. பொதுவாக ஒரு உற்சவம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னு சொன்னால் 10 நாள், 9 நாள், 13 நாள் வரைக்கும் நடக்கும். ஆனால் பகவான் என்ன சொல்கிறார், இந்த உற்சவத்தில் ஆழ்வார்கள் பெரிய பெருமாளுக்கு பாடிய பாடல்கள் 247, தமிழிலே உள்ள உயிர்மை எழுத்துக்கள் 247. ஆக தமிழே அரங்கன், அரங்கனே தமிழ் என்று வைத்துக்கொள்ளலாம். இந்த அத்தியன உற்சவமானது ஒரு காலத்திலே வேதத்துக்கென்ன ஏற்பட்ட உற்சவமாக இருந்தது. அதிலும் வேதத்திலே சிரேஷ்டமான வேதம் என்று சொன்னால் சாமவேதம். வேதானாம் சாமவேதோஸ்மி என்னும் மாசானாம் மார்கசீரிஷோஸ்மி என்னும் இந்த Perumal இதை பற்றி சிரேஷ்டமாக சொல்லுகிறார். முதலிலே 10 நாள் உற்சவமாக Markazhi Matham சுக்லபட்சம் ஏகாதசி தொடங்கி 10 நாட்கள் இந்த உற்சவம் வேதத்திற்கான உற்சவமாக இருந்தது. முதல் நாளிலே அர்ச்சகர் சுவாமிகள் ரக்ஷாவனம் சொல்லக்கூடிய காப்பு கட்டி கொண்டு வேதத்திற்கான உற்சவம் என்றே இருந்த இந்த உற்சவமானது பிற்காலத்திலே தமிழுக்கென உற்சவமாக மாறியது. எப்படி? திருமங்கை ஆழ்வார் என்பவர் ஆழ்வார்களிலே கடைசி ஆழ்வார் அவர்தான். அவர் ஒரு முறை கார்த்திகையில் கார்த்திகை, அதாவது நமக்கு சொல்லும்போது அவர் திருநட்சத்திரம்னு சொல்லுவோம், பிறந்த நாள்னு சொல்லுவோம். அன்று நம்பெருமாள் திருவோலக்கத்திலே எழுந்தருளி இருக்கார்.
அது சமயம் அவர் இயற்றிய பாசுரங்கள் சிலவற்றை பாடுகிறார். திருநெடுந்தாண்டகம், மடல் போன்ற பாசுரங்களை பாடுகிறார். அப்பொழுது வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயிர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் திரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று சொல்லக்கூடிய மிக உயர்ந்த பாசுரமாக நாராயண சப்தத்திற்கே வசந்ததான ஒரு பாசுரத்தை பாடுகிறார். அந்த நாராயணம் நாராயணன் என்ற சப்தம் என்ன கொடுக்கிறது? குலம் தரும், செல்வம் தந்திடும், அடியார் படுதுயிராயினவெல்லாம் நிலம் தரும் செய்யும் நீள் விசும் வருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும், வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும், நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நமக்கு நாராயணா என்ற சப்தம் எப்பேற்பட்டதான சுகரத்தை கொடுக்கிறது என்று அவர் பாடிக்கொண்டே வரார். பெருமாளும் அசைந்து அசைந்து அவருடைய பாட்களை, அவருடைய பிரபந்தங்களை கேட்கிறார். அவர் முடித்ததும் Perumal கேட்கிறார், உனக்கு என்ன பகுமானம் செய்ய வேண்டும் என்று கேட்க திருமங்கையாழ்வார் பிரதியாக பெருமாளிடத்திலே கூறுகிறார், தாம் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் நம்முடைய நம்மாழ்வாருடைய ஸ்ரீ சூக்திகள் நாம் முன்னவே சொன்னோம், வேதானாம் சாமவேதோஸ்மி, சாமவேதமாகவே நான் இருக்கிறேன்னு பகவான் சொன்னார். அந்த சாமவேதத்திற்கு ஒப்பாக இருக்கக்கூடிய திருவாய்மொழி என்னும் பாசுரங்களை தாம் 10 நாட்கள் கேட்டருள வேண்டும். ஒரு நாளைக்கு 100 பாசுரம் வீதமாக 1000 பாசுரங்களை தேவள் கேட்டு மகிழ வேண்டும் என்று பகவான் சொல்கிறார். அப்பொழுது Perumal சொல்கிறார், திருமங்கையாழ்வார் சொல்கிறார். அப்போ Perumal திருப்பி சொல்கிறார், தாம் இப்போது சாற்றிக் கொண்டிருக்கிற மாலை, நான் சாற்றிக் கொண்டிருக்கிற சந்தனம், என்னுடைய சிம்மாசனம், என்னுடைய தோளுக்கினியான், வேதபாரணர்கள், அத்தியாபகர்கள், இங்கு இருக்கக்கூடிய அனைத்து ஸ்ரீ வைஷ்ணவர்களை நாம் உம்மோடு அனுப்புகிறோம். நீர் ஆழ்வார் திருநகரி சென்று நம்மாழ்வாரை அழைத்து இங்கே வந்து இந்த 10 நாள் உற்சவமாக திருவாய்மொழி திருநாள் இந்த உற்சவத்தை தாம் நடத்த வேண்டும் என்று Perumal சொல்கிறார். திருமங்கையாழ்வார் அவ்வண்ணமே Perumal சொல்லி கொடுத்த, எழுதி கொடுத்த அந்த ஓலை, திவ்ய பிரபந்தங்காரர்கள், அத்தியாபகர்னு சொல்லுவாங்க, அத்தியாபகர்கள், அரையர்கள், வேத விண்ணப்பம் சொல்லக்கூடிய வேத சொல்லக்கூடியவர்கள், வேதபாராயணர்கள், எல்லா ஸ்ரீ வைஷ்ணவர்களும் கிளம்பி இங்கிருந்து ஆழ்வார் திருநகரி சென்று அங்கிருந்து ஆழ்வாரை வரவழைத்து 10 நாள் உற்சவமாக இங்கே திருவாய்மொழி திருநாள் என்று நடத்தப்பெற்றது. விசேஷம் என்னன்னு பார்க்கணும்.
இந்த உற்சவமானது Markazhi Matham சுக்லபட்ச ஏகாதசி வரைக்கும் 10 நாள் நடக்கிறது. Perumal சொல்கிறார், மாசானாம் மார்கசீரிஷோஸ்மி. மார்க்க மாதம் அப்படின்னா நாம் பகவானை அடைவதற்கான எந்த ஒரு மாதம் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்னு சொன்னால் மார்க்கம், பகவானுடைய மார்க்கத்துக்கு வழி செலுத்தக்கூடிய மாதமாக இருப்பதனாலே மார்க்க மாதம், மார்கழி மாதம்னு சொல்லுவோம். இந்த Markazhi Matham என்பது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம்னு பேர். பிரம்ம முகூர்த்த காலம்னு நம்ம சொல்ல கார்த்தால நம்ம இப்போ இருக்கிற டயத்தில் 4லேருந்து 6 நம்ம சொல்லுவோம். உத்தராயணம் அப்படின்னு சொன்னால் சங்கராந்தி தான் உத்தராயணம் நம்ம சொல்லுவோம். அந்த உத்தராயணம் என்பது தேவர்களுக்கு ஒரு பகல் பொழுது. அதிலே முன் பொழுதாக இருக்கக்கூடிய இந்த பிரம்ம முகூர்த்த காலம்தான் இந்த Markazhi Matham அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பொதுவாக உத்தரம் என்ற சொல்லுக்கு வடக்கு என்ற பொருள், உத்தரம் என்ற சொல்லுக்கு சிரேஷ்டம் என்பதான ஒரு பொருள். உத்தராயணம் அப்படின்னு சொல்லுவோம், சிரேஷ்டமான ஒரு அயனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதத்தில் பெரிய நம்பெருமாள் தன் கர்ப்பகத்திலிருந்து கிளம்பி வந்து வடக்கு வாசல் வழியாக இங்கே இருக்கக்கூடிய வைகுந்த வாசலை கடந்து திருமாமணி மண்டபத்திற்கு செல்கிறார். உத்தரம் என்ற பொருளுக்கு வடக்கு என்ற பொருளும் ஒரு அர்த்தம் உண்டு. ஆகையினால சிரேஷ்டமானதான ஒரு இந்த திசையை நோக்கி பகவான் வருகிறார் அப்படின்னு சொன்னால் இதுக்கு ஒரு காரணம் இருக்கு இல்லையா? என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒரு அழகான கதை. மது கைடபன் ரெண்டு அசுரர்கள் வேதத்தை அபகரித்து கொண்டு செல்கின்றனர். வேதமே போயிடுத்தே அப்படின்னு சகல தேவர்களும் பெருமாளை போய் பிரார்த்தனை பண்ணுறா. நாம் அவர்களை அழைத்து அழித்து வேதத்தை மீட்டு கொண்டு வருகிறோம் என்று சொல்லி பகவானும் மது கைடபன் என்று ரெண்டு அசுரர்களை அழித்தார், வேதத்தை மீட்டார். அப்பொழுது பகவான் கையினாலே தாம் அடிபட்டபடியினாலே அவர்களுக்கு சாட்சாத்காரம் ஏற்பட்டது. அதனாலே பக்தனாக மாறினார்கள். அவர்கள் பகவானிடத்திலே கேட்கிறார்கள், பகவானே, இந்த Markazhi Matham சுக்லபட்சம் ஏகாதசி அன்று இந்த வடக்கு வாசல் வழியாக யார் யாரெல்லாம் உன்னை நோக்கி வருகிறார்களோ, அன்றைக்கு யார் யாரெல்லாம் விரதம் இருந்து உன்னை நோக்கி வருகிறார்களோ அவர்களுக்கு நீ மோட்சம் தர வேண்டும் என்று பகவானிடத்திலே சொல்ல, பகவானும் சொல்கிறார், இந்த Markazhi Matham சுக்லபட்சம் ஏகாதசி தொடங்கி இந்த 10 நாட்கள் யாம் போகும் வழியிலே யார் யாரெல்லாம் இந்த வடக்கு வாசல் வழியாக போகிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே மோட்சம் உண்டு. ஆகையினால ஸ்ரீரங்கத்திலே பிரதானமாக இந்த வடக்கு வாசல், பரமபத வாசல் சொல்லக்கூடியதான வைகுந்த வாசல் வடக்கு திசையிலே இருப்பது மிக மிக விசேஷமான ஒன்று அப்படின்னு பெருமாளே அங்கீகாரம் பண்ணப்பட்டதான வாசல் இந்த வடக்கு வாசல் என்று நாம் சொல்லுவோம்.
ஒரு காலத்தில் வேதத்திற்கான உற்சவமாக இருந்த 10 நாள் இந்த உற்சவமானது பிற்காலத்தில் தமிழுக்கென்று மாறியது. எப்படி? திருமங்கையாழ்வாராலே மாறியது. பிறகு இந்த உற்சவம் 10 நாளாக இருந்த உற்சவம் எப்படி 20 நாளாக மாறியது என்றது ஒரு சிரேஷ்டமான அழகான ஒரு கதை. இங்கே ஸ்ரீரங்கம் பக்கத்தில் காட்டுமன்னார் கோயில் என்பதாகிய ஒரு ஊர். அங்கே நாதமுனிகள் என்றும் ஆச்சாரியன் ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகப்பெரிய யோகாபியாசர். அவர் யோகம் அப்படின்னு சொன்னால் இந்த கண்ணை மூடிக்கொண்டு ராமா அப்படின்னு சொன்னால் அயோத்திக்கு போயிடுவார் அவர். அதே போல் கண்ணை மூடிக்கொண்டு கிருஷ்ணா அப்படின்னு சொன்னால் மதுரைக்கு போயிடுவார் அவர். மதுரான்னு சொல்லக்கூடிய மதுரைக்கு போயிடுவார். அப்பேற்பட்ட யோகாபியாசரான அவர் தீர்த்த யாத்திரையாக எல்லா திவ்யதேசத்துக்கும் வந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது பக்கத்திலே இருக்கக்கூடிய கும்பகோணம் சாரங்கபாணி சன்னதின்னு பேர், ஆராவமுதம் என்று பெருமாளுக்கு பேர். அந்த Perumal இடத்துல போய் பெருமாளை மங்களாசாசனம் செய்கிறார். ஆராவமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாகி நீராயலைந்து கரையை உருக்குகின்ற நெடுமாலே சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை எந்தாய் ஏழார் போலும் திகழக் கிடந்தாய் கண்டேன் எம்மானேன்னு பெருமாளை மங்களாசாசனம் அர்ச்சகர் சுவாமி செய்து வைக்கிறார். அப்பொழுது பின்னாடி ஒரு வார்த்தைகளில் பின்னாடி ஒரு பாசுரங்களை சொல்கிறார். குழலின் மொழியச் சொன்ன ஓராயிரத்துட்பத்தும் அப்படின்னு சொல்கிறார். 1000 பாசுரங்கள் இருக்குது, ஆனால் நமக்கு கிடைக்கிறது 100 தான் கிடைக்கிறது அப்படின்னு அங்கே இருக்க அர்ச்சகர் சுவாமி சொல்கிறார். அந்த 1000 பாட்டும் தமக்கு வருமோ அப்படின்னு கேட்க, இப்போது நம்ம கையில் கிடைக்கிறது 100 தான் கிடைக்கிறது, ஆனால் 1000 பாசுரங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் யாரோ நாதமுனிகள்னு ஒருத்தர் வரப்போகிறாராம். அவர் இங்கிருந்து ஆழ்வார் திருநகரி சென்று பராங்குசதாசர் என்னும் ஆச்சாரனிடத்தில் கண்ணினும் சிறுத்தாம்பு என்ற பாசுரத்தை கற்றுக்கொண்டு 14,000 முறை அதை ஜபித்தால் நம்மாழ்வாரே தான் பாடிய திருவாய்மொழி என்னும் பாசுரத்தை கொடுக்கப் போகிறாராம் என்று அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் சுவாமி சொல்கிறார். அங்கே நிற்கிறது நாதமுனிகள் தான் நிற்கிறார். அங்கே அவருக்கு ஒரு மைண்டில் ஒரு ஸ்பார்க், ஒரு கால் நம்மளால் தான் இந்த காரியம் நடக்க போகிறது போல இருக்குது அப்படின்னு நினச்சுண்டு இங்கேருந்து ஆழ்வார் திருநகரி விறுவிறுன்னு போகிறார். போனதும் அங்கே பராங்குசதாசன் இடத்துல கண்ணினும் சிறுத்தாம்பு என்று சொல்லக்கூடிய மதுரகவி ஆழ்வார் இயற்றிய அந்த பாசுரத்தை கற்றுக்கிறார். அபிஜித விஷயாந்தர சதாரேஹே உபனிஷதாம் உபகார மாத்திரபோக அபிஜ குழவசாம் தவேகசேஷி மதுரகவிர்ஹதையே மமாவிரஸ்து வேறொன்றும் நானறியன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வன்குருகூரேரங்கள் வான்வாழ் என்றேத்தும் மதுரகவியார் எம்மையாழ்வார் அவரே அரண் கண்ணனும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில் நன்னி தென்குருகூர் நம்பி என்னக்கால் அன்னிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே என்று 10 பாசுரங்களை பராங்குசதாசரிடத்திலே கற்றுக்கொள்கிறார். இந்த மதுரகவி ஆழ்வாருக்கு தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி பாவி நின்னிசை பாடி திரிவனே அப்படிங்கிறார். அவருக்கு திருவாய்ப்பாடி கிருஷ்ணன்னு சொன்னால் கூட நாக்கு இனிக்காதாம இருக்கு. திருக்குருகூர் அப்படின்னு நம்மாழ்வாரை பற்றி சொன்னால் அவருடைய உடம்பு சிலுக்குமா. அதுபோல் ஆச்சாரிய பிரதிபக்தி கொண்ட அந்த மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வார் கொடுத்து பாசுர 10 பாசுரங்களையும் பராங்குசதாசர் இடத்துல நாதமுனிகளை கற்றுக்கிறார். கத்துண்டு ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிறார். 14,000 முறை அதை வாசிக்கிறார். நம்மாழ்வாரும் பிரத்யட்சமாறார். இவர் கேட்டது குழலில் மொழியச் சொன்ன ஓராயிரத்துட்பத்தும்னா மீதி 900 தான் இவர் கேட்டது. திருவாய்மொழி மட்டும்தான் இவர் கேட்டார். ஆனால் அவர் கொடுத்தது இன்று நாம் பாடக்கூடிய 4000 திவ்ய பிரபந்தங்களையும் நாதமுனிகளிடத்திலே நம்மாழ்வார் கொடுக்கிறார். கொடுத்ததும் அவர் அப்படியே கிரகிச்சுக்கிறார். இன்றைக்கு நாம் எப்படி இந்த ஆழ்வாருடைய பாசுரங்களை கானத்தோடு கேட்கிறோமோ அதே போல நாதமுனிகளும் அன்றைக்கு நம்மாழ்வாரிடத்திலே கேட்டு மகிழ்ந்தார். அங்கிருந்து இங்கே வந்தார், ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார். பெரிய பெருமாளிடத்தில் விண்ணப்பிக்கிறார். இது போன்ற ஒரு உற்சவம் நமக்கு, இது போன்ற ஒரு பிரபந்தங்கள், தமிழ் பிரபந்தங்கள், திராவிட வேதமாக இருக்கக்கூடிய தமிழ் பிரபந்தங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. இதை வைத்துக்கொண்டு உற்சவம் பண்ணணும், ஒரு திருவிழா நடத்தணும்னு பெருமாளிடத்தில் கேட்க, பெருமாளும் நாதமுனியிடத்தில் சொல்கிறார், சுவாமி, இந்த உற்சவமானது 10 நாட்கள் திருவாய்மொழிக்காக ஏற்கனவே திருமங்கையாழ்வார் நடத்தி இந்த உற்சவம் இது. இது நீர் மேலும் இதை இன்னும் சிறப்பாக நடத்த வேண்டும் என்று சொல்லி நம்மாழ்வார் கொடுத்த 4000 பாசுரத்தையும் பகல் 10 ராப்பத்தாக 2 நாட்களாக பிரித்தார். திருமொழி திருநாள் என்றும் திருவாய்மொழி திருநாள் என்றும் ரெண்டாக பிரிக்கிறார். அதை திருவாய்மொழி திருநாள் என்று சொல்லக்கூடிய ராப்பத்து 10 நாள் ஒரு 1000 பாசுரங்கள். முன்ன திருமொழி திருநாள் என்று ஏனைய ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களோடு 2 10ஆக பிரித்து நம்மாழ்வார் மோட்சத்தை பிரதானமாக வைத்து இந்த உற்சவத்தை நாதமுனிகள் 21 நாள் நடத்தி திரும்பவும் நம்மாழ்வாரை கொண்டு ஆழ்வார் திருநாளே சேர்க்கிறார்கள். இந்த உற்சவம் பெரிய திருநாள் என்று பேர். இந்த கோயிலுக்கு பெரிய Perumal, பெரிய கோயில், பெரிய பிராட்டியார், பெரிய மணி, பெரிய அவசரம். இந்த உற்சவத்திற்கு பெரிய திருநாள் என்று பேர். எனவே இந்த வைகுந்த ஏகாதசி அன்று அனைத்து ஜனங்களும் வந்து விரதம் இருந்து பெருமாளோடே 10 நாளும் இந்த வடக்கு முகமாக இருக்கக்கூடிய வைகுந்த வாசலை மிதித்தோம் என்று சொன்னால் அனைவருக்கும் மோட்சம் உண்டு என்பதை இந்த வைகுண்ட ஏகாதசி பெருவிழா பெருமாளை நடத்தி காட்டுறார். எப்படி நடத்தி காட்டுறார் அப்படின்னா, ஒரு ஜீவனானவன் கர்ப்பத்திலிருந்து பிறந்து சம்சாரத்தை கடந்து அந்தமில் பேரின்பத்து அடியவர்களோடு எப்படி சேர்கிறான் என்பதை பகவான் தானே ஜீவனாகிறது நடத்தி காட்டக்கூடிய உற்சவம் இந்த வைகுண்ட ஏகாதசி உற்சவம். எப்படின்னு பார்க்கலாம்.
Perumal என்ன பண்ணுறார்? நம்ம Perumal என்ன பண்ணுறார்? கர்ப்பகிரகத்திலிருந்து புறப்படும் சமயம் ஒரு போர்வை போற்றி கொண்டு விரஜா நதி வரையிலும் கடந்து வருகிறார். என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், அந்த போர்வை தான் ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மாவானவன் சம்சாரத்தை கடந்து சகல கஷ்டங்களையும் பட்டு தான் எப்பொழுது முக்தி வர வேணும் என்று பக்தி வந்து அந்த சம்சாரத்து கடலை உழண்டு தானும் எப்படி முக்தி பெறுகிறான் என்பதை காண்பிக்கும் வண்ணமாக இந்த போர்வை அணிந்து கொள்கிறாரே, அது ஜீவாத்மா. நாழிகட்டான் வாசல் வழியாக வந்து பரமவாசல் கடக்கும் முன்னரே விரஜா நதி என்று சொல்லக்கூடிய விரஜ நதியிலே வேத விண்ணப்பங்கள் செய்கிறது. என்ன அர்த்தம் என்று சொன்னால், இந்த பூத உடலோடே இந்த ஜீவாத்மாவானது மேலே போகிறது. 12 லோகத்தை கடக்கிறார், சத்தியலோகத்தையும் கடக்கிறார். பூஹு புவகா சுவகா மககா ஜனகா தபகா சத்தியம் என்று சொல்லக்கூடிய 7 லோகத்தையும் கடந்து மேலே விரஜ நதியிலே ஸ்நானம் செய்து அந்த போர்வையை களையும் போது ஜீவாத்மாவான போர்வை களையப்பட்டு தேஜோமயமா ரூபத்தோடே பெருமாளாகவே மாறிய ஜீவாத்மா எப்படி வைகுந்தத்தை செல்கிறான் என்பதை காண்பிக்கும் வண்ணமாக போர்வையும் பரமவாசல் முன்னே களைந்து பரமவாசல் திறந்து திருமாமணி மண்டபத்திற்கு எழுந்துருகிறார். இப்படி ஒரு ஜீவனானவன் எவ்வாறு பெருமாளை அடைகிறான் என்பதை நடத்தி காட்டும் வண்ணமாக இந்த உற்சவம் இங்கு வெகு விமர்சையாக வருடந்தோறும் Markazhi Matham சுக்லபட்ச ஏகாதசிக்கு 10 நாள் நடக்கிறது. எனவே அனைத்து பக்தர்களும் இங்கே வந்து பெருமாளுடைய அனுகிரகத்தை பெறுமாறு STVயின் சார்பாக பிரார்த்திக்கிறோம். நன்றி. தாசன் முராரிபட்ட ஸ்ரீரங்கம்.